வணக்கம், நான் உங்கள் யோகா ஆசிரியர் தர்மராஜ். நீண்ட நாட்களாகவே எந்த ஒரு பதிவுமே நம்ம கொடுக்கல. சில வேலையின் காரணமாக நம்மளால் பதிவுகளை கொடுக்க முடியல. இன்னைக்கு ஒரு அற்புதமான பயிற்சி தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலான்னு இருக்கிறோம். இந்த பயிற்சி ரொம்பவே அவசியமான ஒன்று. என்ன அப்படின்னா, உணவு சார்ந்தும் உடல் சார்ந்தும் நம்ம யோசிக்கிறோம். இந்த உணவு சார்ந்து உடல் சார்ந்து யோசிக்கும்போது நம்ம என்ன செய்கிறோம்? எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம், எந்த மாதிரியான உடற்பயிற்சிகள் செய்யலாம் அப்படின்னு எல்லாம் நம்ம யோசிப்போம். ஆனால் இந்த உடற்பயிற்சிக்கும் இந்த உணவுக்கும் ரொம்பவே முக்கியமானது மூலதனமானதுன்னு ஒன்று இருக்குது. இப்போ உடற்பயிற்சி நீங்கள் செய்கிறீங்க. அந்த உடற்பயிற்சி செய்யும்போது என்ன செய்கிறோம்? நல்ல உணவுகளை எடுக்கணுங்கிற எண்ணம் வரும். இந்த உணவுகளை எடுக்கும் பொழுது இந்த உணவுகள் எல்லாத்தையும் நம்ம உடல் உள்வாங்கிக்கக்கூடிய தன்மையில் இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்விதான். நீங்கள் எந்த உணவு எடுக்கிறீங்கன்றது முக்கியம் இல்லை. நீங்கள் எடுக்கக்கூடிய உணவு உங்கள் உடல் உள்வாங்கிக்கக்கூடிய தன்மையில் இருக்காங்கிறது ரொம்ப அவசியம். அதுபோல் நீங்கள் இந்த பயிற்சி பண்றீங்க பாருங்க, இந்த உடற்பயிற்சி எல்லாமே நம்ம உடம்புக்கு சரியான முறையில் நம்ம தசைகளில் போய் சேருதா, முழுமையான பலத்தை நம்ம அனுபவிக்க முடியுமாங்கிறது ரொம்ப அவசியம். இதுக்கு எல்லாமே மூலம் அப்படின்னா சுவாசம் தான், அதாவது மூச்சு பயிற்சி. அதற்கு ஒரு ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். மூச்சு பயிற்சியில் எத்தனையோ விதமான பயிற்சிகள் இருக்குது. அதில் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பயிற்சியை இன்னைக்கு நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு எளிமையான முறையில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பயிற்சியோட அவசியம் அப்படின்றத சொல்லிடுறேன் பாருங்க. இப்போ நம்ம உடற்பயிற்சி ஆரம்பிக்கிறோம். உடற்பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பயிற்சியை செஞ்சால் ரொம்பவே நல்லது. ஏன்னா நீங்கள் பலவிதமான எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கலாம். பலவிதமான சூழல்ல இருந்துட்டு நீங்கள் உடற்பயிற்சி உலகத்துக்கு நீங்கள் உள்ளே போகும்போது அந்த எண்ணங்கள் எல்லாமே உங்கள் மனசில் இருக்கும். அந்த எண்ணத்தெல்லாம் ஒருமுகப்படுத்தி ஒரு நிலையான எண்ணத்துக்கு வந்து நீங்கள் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்தணுங்கிறது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம்தான். அப்படி உங்களுடைய எண்ணத்தை ஒருநிலைப்படுத்துவதற்கு இந்த பயிற்சி உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஒன்று, இந்த உடல் சூடாக இருந்தால் குளிர்ச்சி அடைகிறதுக்கும், குளிர்ச்சியாக இருந்தால் சூடுபடுத்துறதுக்கும் ஒரு பயிற்சினாலும் அது இப்போ நான் சொல்லிக் கொடுக்க போகிற பயிற்சி தான். அதே போல் நம்ம உடம்புக்கு காற்றோட்டத்தை அருமையான முறையில் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சினாலும் இந்த பயிற்சி தான். இப்போ இந்த பயிற்சியின் பெயர் அப்படின்னா, இப்போ நான் ஒரு குறிப்பிட்ட பேரை சொன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பயிற்சிக்கு இன்னொரு விதமாக ஒருத்தவங்க பேர் கொடுத்துருப்பாங்க. இன்னும் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு விதமான பேரில் அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதனால பெயர்லாம் எதுவுமே வேண்டாம். நான் எப்போதும் சொல்கிறது தான், பெயரோ விளக்கமோ அதை பற்றி புரிதல் மட்டும் இருந்தால் போதும். பெயரை பற்றி தெரிந்து கொள்ளணும் அவசியம் இல்லை. நான் இந்த பயிற்சியை சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் நான் பெயர் சொல்கிறேன். இப்போ முதலாவதாக இப்போ நீங்கள் நேராக இந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு என்ன செய்யணும்னா, ஒரு கை உங்களுடைய இடது கையை இப்படி என்ன பண்ணுங்க வச்சுக்கோங்க. வலது கையில் என்ன செய்யுங்க, உங்களுடைய ஆள்காட்டி விரலையும் நீளமான விரலையும் இப்படி மடக்கிக்கலாம். இதை இப்படி மடக்கி தான் செய்யணுமானா கிடையாது. நீங்கள் சும்மா சாதாரணமாகவும் என்ன பண்ணலாம், இப்படி இருந்துட்டு உங்களுடைய வலது கையில் உங்கள் கட்டை விரலால் என்ன பண்ணுங்க, ஒரு நாசி அப்படி அடைச்சிக்கோங்க. அடைச்சிக்கிட்டு இடது நாசியில் மூச்சு இழுங்க. மூச்சு இழுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த நாசி என்ன பண்ணுங்க, அடைச்சிக்கிட்டு இந்த நாசியில் மூச்சு விடுங்க.
திரும்ப வலது நாசியில் மூச்சை இழுக்கிறோம். அடுத்து இடது நாசியில் மூச்சை விடுறோம். இப்போ இந்த பயிற்சியை பார்த்த உடனே என்னடா இந்த பயிற்சியில் வந்து இப்படிலாம் விரலை வச்சு சொல்லிக் கொடுப்பாங்களே, நம்ம வந்து எதுவுமே இல்லாமல் செய்கிறோமே, இது தவறா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட நமக்கு எழும்பலாம். இது தவறெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எப்படி சௌரியப்படுதோ நீங்கள் அப்படி பயிற்சி பண்ணலாம். எதுவுமே செய்யாததுக்கு நான் இப்படி செய்கிறது ரொம்பவே மேல். இந்த நாசிகா முத்திரை வைக்கணுமானாலும் அது வச்சா கொஞ்சம் நல்லது தான், வைக்காமல் செஞ்சாலும் எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. அதனால் நீங்கள் சாதாரணமாக என்ன செய்கிறோம், ஒரு நாசியில் மூச்சை இழுத்து இன்னொரு நாசியில் மூச்சை விடுறோம். அப்புறம் மூச்சை விட்ட நாசியிலேயே திரும்ப மூச்சை இழுத்து இன்னொரு நாசியில் மூச்சு விடுறோம். இவ்வளோதாங்க பயிற்சி. ஆனால் இந்த பயிற்சியை இப்போ மேல் மேலும் கொஞ்சம் நல்லா எப்படி தெரிஞ்சுக்கிறது? சாதாரணமாக ஒரு நாசியில் மூச்சு இழுத்து வெளியே விடுறோம், அடுத்த நாசியில் மூச்சு இழுத்து அடுத்ததில் விடுறோம். இது பயிற்சின்னு சொல்லிட்டேன். இது இப்போ வலது நாசியில் இழுக்கிறதா இடது நாசியில் இழுக்கிறதான்னு ஒரு கேள்வி வரும். கைகளை எப்படி வைக்கணுன்ற ஒரு கேள்வி வரும். என்னைக்கு எந்த நாசியில் இழுத்தா நல்லதுங்கிற ஒரு கேள்வி வரும். அதை இப்போ செஞ்சிடலாம். இப்போ நேராக உட்காந்துருக்கோம். ஒரு கையை நம்ம இப்படி வச்சுருக்கோம், இன்னொரு கையில் என்ன பண்ணுறோம், ஆள் காட்டி வரல் நீளமான வரல் இது ரெண்டையும் எடுத்து இந்த கட்டை வரல் இப்படி வச்சுக்கிறோம். வச்சாச்சா? அதே மாதிரி இந்த கையில் வேணும்னா வச்சுக்கங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், ஒரு சின்ன முத்திரை வச்சுக்கிட்டாலும் ரொம்ப நல்லது தான். இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம், இப்படியும் வச்சுக்கலாம், நாசிகா முத்திரையும் வைக்கலாம், இப்படியும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி சௌகரியமாக வச்சுங்க. ஆனால் இந்த கையில் என்ன பண்ணுங்க, ஆள் காட்டி விரல் நீளமானவர் ரெண்டையும் மடக்கி இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு முதல்ல கட்டை விரலால் ஒரு பக்கம் அடைச்சிக்கிறோம், அப்படியே மூச்சு இழுக்கிறோம். அடுத்து இந்த இரண்டு விரலாலையும் இந்த பக்கம் அடைச்சி மூச்சை விடுறோம். இப்போ என்ன கேள்வி, இப்போ இது எப்படி செய்யறோம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்தது வலது நாசியா இடது நாசியா அப்படிங்கிற கேள்வி வரும். இது கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்குறோம்னா ஒரு சில கிழமைகளில் இந்த நாசியில தான் இழுக்கணுங்கிற ஒரு சில குறிப்புகள்லாம் இருக்குது. அதாவது குறிப்பாக சொன்னால் ஞாயிறு, செவ்வாய், வியாழன், சனி இந்த நாட்களில் வலது நாசியில் மூச்சை இழுத்தா சரி. அதுவும் ஏன் அப்படின்னா அன்றைய நாட்கள் எல்லாம் சூடு நிறைந்த நாட்கள். அதாவது கிரகங்களுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பை தான் நான் இப்படி ஒரு எளிமையான முறையில் சொல்கிறேன். நீங்கள் இதை ரொம்ப பற்றி யோசிக்க வேணாம். இந்த மாதிரி செஞ்சால் நல்லது, மாற்றி செஞ்சாலும் ஒன்றும் தவறு கிடையாது. அடுத்தது அதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, வியாழக்கிழமை பௌர்ணமிக்கு அடுத்த நாள் அப்படின்னா வியாழக்கிழமைனா என்ன பண்ணுங்க, வலது நாசியில் செய்யுங்க. பௌர்ணமிக்கு அடுத்த நாள் இது அமாவாசைக்கு அடுத்த நாள் வியாழக்கிழமைனா இடது நாசியில் ஆரம்பிங்க. அவ்வளோதான். இது ஒரு குறிப்பாக தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் போட்டு ரொம்ப யோசிச்சுக்க வேண்டாம். சாதாரணமாக நீங்கள் எந்த நாசியில் வேணாலும் இழுத்து விடுங்க. இழுத்து மூச்சை காற்று இழுத்து விட்டாவே நல்லது தான். அதே மாதிரி இதை எப்போ எப்பெல்லாம் பயிற்சி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதிகாலையில் பயிற்சி பண்ணால் ரொம்ப நல்லது. உங்களுக்கு நேரம் இருந்தால் அதிகாலையில் பண்ணுங்க. சரி, எனக்கு அதிகாலையில் முடியாது அப்படின்னா நீங்கள் எப்போ எந்திரிக்கிறீங்களோ அப்போ இதை செய்யுங்க.
இன்னொரு விஷயம், உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் இதை செய்யுங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ஒரு பயிற்சிக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நீங்கள் ஒதுக்கிக்கிறது நல்லது தான். இப்போ எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் பயிற்சி பண்ணலாமானாலும் அதுவும் நல்லது தான். ஆனால் என்ன, அப்போ வயிற்றுல கொஞ்சம் சாப்பாடு இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது மட்டும் நீங்கள் சாப்பிட்ருக்கக்கூடாது. சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரம் ஆச்சா, தாராளமாக இந்த பயிற்சியை செய்யுங்க. காலையிலையும் செய்யலாம், மதியானம் செய்யலாம், நைட்டு செய்யலாம், இல்லை திடீர்னு உங்களுக்கு ஒரு இடைப்பட்ட நேரங்களில் எப்போ நேரம் கிடைக்குதோ அப்பவும் செய்யலாம். இன்னும் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒவ்வொரு வேளை சாப்பிட போகிறீங்க தெரியுங்களா, அந்த உணவை எடுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பயிற்சியை செஞ்சுட்டு நீங்கள் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதனால் இந்த பயிற்சியை பொறுமையாக நிதானமாக கவனித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எப்படி ஒரு நாசியில் மூச்சை இழுக்கிறோம், அடுத்த நாசியை அடைச்சி மூச்சை விடுறோம். இப்போ மூச்சை விட்ட நாசிலே திரும்ப மூச்சை இழுக்கிறோம், அப்போ அடுத்த நாசியில் மூச்சை விடுறோம். இதுக்கு பேர் தான் நாடி சுத்தி pranayama. pranayama அப்படின்னா மூச்சு பயிற்சி தான். பிராணாயமம்னா ஏதோ இப்படியோ அப்படியோ நீங்கள் எதுவுமே யோசிக்க வேணாம். பிராணன் யமம், பிராணனை நாம் ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு பயிற்சி தான் pranayama பயிற்சி. அந்த பயிற்சியில் முதன்மையாக இருக்கக்கூடியது தான் இந்த நாடி சுத்தி பயிற்சி. இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்லாவே உபயோகமாக இருக்கும். தியானம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எந்த செயல் செய்யணும்னாலும் இந்த பயிற்சியை செஞ்சுட்டு செய்யுங்க, உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். செய்து பாருங்கள், நல்ல பலனடையுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.